பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம். ஒற்றை எழுத்துக்கள். அல்லாஹ் ஒருவனுக்கே இதனுடைய விளக்கம் தெரியும். தன்சீலுல் கிதாப் மினல்லாஹில் அசீஸில் அலீம். யாவரையும் மிகைத்த, அனைத்தையும் தெரிந்த அல்லாஹுவின் புறத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்ட வேதம். அந்த அல்லாஹ் காஃபிரி தம், பாவத்தை மன்னிப்பவன், வகாபிலி தௌப், தௌபாவை கபூல் செய்பவன், ஷதீதில் இகாப், தண்டிப்பதில் கடுமையானவன், தௌல், அருளுடையவனாக இருக்கின்றான். லா இலாஹ இல்லாஹு, அவனையன்றி இறைவன் இல்லை. இலைஹில் மசீர், அவனின் பக்கமாகவே தான் எல்லோருடைய மீளுதலும் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். வேதனை, சவாப் எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். சூறாக்களினுடைய ஆரம்பங்களிலே வரக்கூடிய இந்த ஹாமீம் என்ற வார்த்தை இருக்கிறதே, இது யாராலையும் விளக்கம் சொல்ல முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விளக்கம் சொல்லல அப்படிங்கிறப்போ மற்றவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லவே முடியாது. அதனால தான் அல்லாஹ்வுக்கே வெளிச்சம், அல்லாஹு அஅலம் என்பதாக சொல்லப்படுகிறது. சில உலமாக்கள் கூறுகிறார்கள், ஹாமீம் என்பது அல்லாஹ் தஆலாவினுடைய திருநாமம் என்பதாக சொல்லுகிறார்கள். அதற்கு ஆதாரமாக அரபு மொழியினுடைய ஒரு கவிதையையும் அவர்கள் கூறுகிறார்கள். யுதக்கிருனி ஹாமீம் வர்ருமுஹு ஷாஜிரு ஃபஹல்லா தலா ஹாமீம் கப்ல தகத்துமு. இது அரபி கவிதை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹாமீமாகிய அல்லாஹ், ஹாமீமாகிய அல்லாஹ் எனக்கு அதை ஞாபகப்படுத்தினான். அது எனக்கு ஹாமீமாகிய அல்லாவை ஞாபகப்படுத்தியது. ஒரு ருமுஹு ஷாஜிருன், ஈட்டி வந்தபோது, ஃபஹல்லா தலா ஹாமீம் கப்ல தகத்தும், ஈட்டி வருவதற்கு முன்னால் அந்த அல்லாவை அவன் நினைத்திருக்க வேண்டாமா? இதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக மொத்தத்தில் இந்த கவிதையை எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாமீம் என்ற வார்த்தை அல்லாஹுவினுடைய திருநாமம்தான் என்பதை காட்டுவதற்கு ஆதாரமாக இந்த கவிதை சொல்லப்படுகிறது. அபூதாவூத், திர்மிதி போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே இருக்கின்றது.
இரவு காலங்களிலே நீங்கள் தாக்கப்பட்டால், யாரும் போர் தொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஹாமீம் லா யுன்சரூன் என்பதாக சொல்லுங்க. இது மற்ற மூமின்கள் தெரிந்து கொள்வதற்காக ஒரு கோடு வேர்டு. இதனுடைய சனது சஹீஹான சனது. அபூ உபைதா அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு மிக விருப்பமானது இந்த ஹதீஸிலே இப்படி ரிவாயத்து செய்யப்பட்டிருந்தால், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இப்படி சொல்லுங்கள், ஹாமீம் லா யுன்சரு, நூன் இல்லாமல் இப்படி சொல்லியிருந்தால், அதாவது லா யுன்சரு அப்படிங்கிறது அதாவது ஹாமீம் லா யுன்சரூன் அப்படிங்கிறதினுடைய ஷார்ட் ஃபார்ம். அப்படி இதை சொன்னால் நீங்கள் தோற்கடிக்கப்பட மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அவங்களுடைய விருப்பத்தை இப்படி சொல்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்லுகிறான். இந்த ஹாமீமுக்கு ஒரு சில விளக்கங்கள் இப்போ உங்களுக்கு முன்னால் சொன்னேன். அடுத்து அல்லாஹ் பேசுகின்றான், தன்சீலுல் கிதாப் மினல்லாஹில் அசீஸில் அலீம், யாவரையும் மிகைத்த எல்லாவற்றையும் அறிந்த அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்ட வேதம் குர்ஆன் அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்டது. அந்த அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன். எந்த விதமான ஒழுக்கமற்ற செயலும் அவனிடத்தில் கிடையாது. அல்லாஹ் அதையெல்லாம் விட்டு பரிசுத்தமானவன். அல்லாஹ் தாலாவுக்கு எந்த ஒரு பொருளும் மறைந்தது கிடையாது. அது எத்தனை திரைகளுக்கு அப்பால் இருந்தாலும் சரி, அந்த அல்லாஹ் காஃபிரித்தம், பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யார் அல்லாஹ்வின் பக்கமாக சாய்கிறார்களோ, யார் அல்லாஹ்வின் பக்கமாக மீளுகிறார்களோ, அல்லாவே உன்னை அன்றி மன்னிப்பவன் எவனும் இல்லை என்று அல்லாஹ் தாலா இடத்திலே சரணாகதி ஆகின்றார்களோ, அல்லாஹ் அவர்களை மன்னிப்பவன். காஃபிரித்தம் யார்? காஃபிரி தம்பி வ காபிலி தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அவன். யார் பெருமை அடிக்கின்றானோ, உலகத்தை நேசிக்கின்றானோ, ஆகிரத்தின் மீது ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றானோ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதை விட்டுவிட்டானோ, அவனுக்கு பயங்கரமான வேதனையும் உண்டு. ஷதீதுல் இகாப், தண்டிப்பதிலே அவன் கடுமையானவன். அல்லாஹ் தஆலா தண்டிப்பவன்.
எப்படியாக மன்னிக்கும் தன்மை அல்லாஹ்வுக்கு இருக்கிறதோ அதே போல அல்லாஹ்வுக்கு தண்டிக்கும் தன்மையும் அல்லாஹ் தாலா இடத்திலே இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவதைப் போல, நபி இபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு அறிவித்து விடுங்கள், அன்னீ அனல் கஃபூருர் ரஹீம், நானே மன்னிக்கக்கூடியவன் கருணையாளன். வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், என்னுடைய வேதனை தான் நோவினை தரும் வேதனை அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். அல்லாஹ்வுக்கு மன்னிக்கும் தன்மை என்று ஒரு தன்மை இருக்கிறது என்றால் அல்லாஹ்வினுடைய தன்மையிலே தண்டிக்கும் தன்மையும் அல்லாஹ் தாலா இடத்திலே இருக்கிறது. இதுபோல குர்ஆன் ஷரீஃபிலே பல ஆயத்துக்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌல், அல்லாஹ் கருணையால் அருளுடையவன், அருள்மிக்கவன். அல்லாஹ் அத்தோடு வேதனை செய்யக்கூடியவனாகவும் இருக்கின்றான். அருள்மிக்கவனாகவும் இருக்கிறான், வேதனை செய்பவனாகவும் இருக்கிறான், மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் தாலா இடத்துல ஏன் இந்த தன்மைகள் அப்படின்னா, அடியார்கள் அச்சத்தோடும் நம்பிக்கையோடும் ஆதரவோடும் தான் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். ஒரேடியாக பயமே இல்லாமல் வாழ்ந்து விடவும் முடியாது, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்காமலும் வாழ்ந்துவிட முடியாது. பைனல் ஹௌஃபி வர் ரஜா, இதுதான் ஈமான். அச்சத்துக்கும் ஆதரவுக்கும் மத்தியிலே உள்ளதுதான் ஈமான். அந்த அல்லாஹ் விசாலமானவன், தேவையற்றவன், அவன் உபகாரம் செய்யக்கூடியவன், அருள் புரியக்கூடியவன். அடியார்களின் மீது அல்லாஹ்வினுடைய உபகாரம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை எண்ணிவிட முடியாது, அதற்கு நன்றி செலுத்திவிட முடியாது. அல்லாஹ்வினுடைய ஒரே ஒரு நேமத்துக்கு கூட நம்மளால் முழுமையான முறையில் நம்பிக்கை, நம்மளால் முழுமையான முறையில் சுக்குர் செய்ய முடியுமா, நன்றி செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னால் முடியாது. அவனை போன்ற தன்மை யாருக்கும் கிடையாது. அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் கிடையாது. அவனை தவிர பரிபாலிக்கக்கூடியவன் யாரும் கிடையாது. லா இலாஹ இல்லாஹு, அவனை என்று இறைவன் இல்லை. இலைஹில் மசீர், அந்த அல்லாஹ்வின் பக்கம்தான் மீள வேண்டியது இருக்கின்றது. எல்லாரும் எங்கே போக முடியும்? எரிக்கப்பட்டாலும் புதைக்கப்பட்டாலும் தண்ணீரிலே கலக்கப்பட்டாலும் காற்றிலே தூவப்பட்டாலும் என்ன செஞ்சாலும் எங்கேயும் போயிட முடியாது. இலைஹில் மசீர், அந்த அல்லாஹ் இடத்திலே தான் போக வேண்டும். அவனிடத்தில்தான் மீளுதல் என்பது இருக்கிறது. அன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவர்களுடைய அமலுக்கும் அவரவர்களுடைய அமலுக்கு தகுந்தால் போல கூலியும் தண்டனையும் அல்லாஹ் கொடுப்பான். வினை விதைத்தவன் வினையறுப்பான், நல்லது செஞ்சவன் நல்லது அனுபவிப்பான், கெட்டது பண்ணவன் கெட்டது அனுபவிப்பான். அல்லாஹ் ரொம்ப சீக்கிரமாக கேள்வி கணக்கை அல்லாஹ் முடித்து விடுவான். அல்லாஹ்வுக்கு ஒரு சிரமமான காரியம் கிடையாது. அமீருல் மோமினீன் ஹஜ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து ஒரு மசாயில் கேட்டார். என்ன மசாயில்னா, அவர் சொன்னார், நான் ஒருத்தனை கொலை செஞ்சுட்டேன், நான் அல்லாஹ் தாலா இடத்துல தௌபா செய்தால் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். கொலைக்கு தண்டனை கொலை தான், கொலைக்கு தண்டனை கொலை தான். அண்ணன் நஃப்ஸ பின் நஃப்ஸ், உயிருக்கு உயிர், வல் ஐன பில் ஐன், கண்ணுக்கு கண், வல் அன்ஃப பில் அன்ஃப், மூக்குக்கு மூக்கு, வல் உதுன பில் உதுன், காதுக்கு காது, வல் ஜுரூஹ கிசாஸ். இது குரான்ல அல்லாஹ் சொல்லுகிறான். இருந்தாலும் குரானிலே வேறு ஆயத்துகளிலே அல்லாஹ் பேசும்போது இது இருக்கு, ஆனால் மன்னிப்பது மேலானது அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரானிலே வேறு சில ஆயத்துகளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவார். ஆனால் கொலையில் இன்னொரு வகையான கொலை இருக்குது, கத்லுல் ஹத்தா என்று சொல்லுவார்கள். தவறாக நடக்கக்கூடிய கொலை. கொலை பண்ணணும்னு பண்ணியிருக்க மாட்டான், யதார்த்தமாக நடந்திருக்கும். ஆனால் அதுவும் கொலை தானே. வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம் ரோட்டில், எவனோ ஒருத்தன் குறுக்கால வந்து செத்து போயிட்டான் அடிபட்டு, என்ன பண்ண முடியும்? வேணுக்குனா போய் அவன் மேலே அடிக்கணும்னு போனோம், போகும்போது குறுக்கால வந்துட்டான்னு சொன்னால் நீங்கள் எந்த பிரேக்கை போட்டாலும் வண்டி நிற்காது. சடனாக போட்டிங்கன்னா இப்போ தான் என்னென்னமோ பிரேக் வந்துருச்சே, என்ன பிரேக் போட்டாலும் டக்குன்னு நிற்காது வண்டி. இப்போ அவ்வளோதான், அது கத்துலுல் ஹத்தா. இந்த மாதிரி ஏதோ ஒரு கொலை நடந்து போச்சு போல் அவருக்கு. அப்போ அவர் வந்து கேட்குறார், அமீருல் மோமினீன் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல வந்து கேட்குறார், நான் ஒரு கொலை செய்து விட்டேன், நான் தௌபா செய்தால் கபூல் ஆகுமா அப்படின்னு கேட்குறார். அப்போ ஹஜ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சூறாவினுடைய ஆரம்ப ஆயத்துக்களை தான் அவங்க வந்து ஓதி காட்டினாங்க. ஹாமீம் தன்சீலுல் கிதாப் மினல்லாஹில் அஸீஸில் அலீம். அல்லாஹ் இருக்கிறானே, யாவரையும் மிகைத்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன். அந்த அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்ட வேதம். அந்த அல்லாஹ் எப்பேற்பட்டவன்? காஃபிரி தம், பாவத்தை மன்னிப்பவன், காபிலி தௌப், தௌபாவை கபூல் செய்பவன், ஷதீதுல் இகாப், தண்டிப்பதிலே கடுமையானவன், தி தௌல், அருளுடையவன், லா இலாஹ இல்லாஹ், அவனை என்று இறைவன் இல்லை, இலைஹில் மசீர், அவனின் பக்கம்தான் மீளுவது இருக்கிறது அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஹஜ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஓதினார்கள். ஓதிவிட்டு அவங்க சொன்னாங்க, எப்பா அல்லாஹ் மேலே நம்பிக்கை இல்லாமே இருக்க முடியாது, நீ பயம் இல்லாமையும் இருக்க முடியாது. அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யு, நல்ல அமல்களை செஞ்சுக்கிட்டே இரு. நாளைக்கு மறுமையில் அவன் பைசலா பண்ணுவான், என்னன்னு சொல்லி அவன் பைசலா பண்ணுவான் அப்படி சொல்லி இப்படியாக ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள் என்பதாக ஒரு அறிவிப்பு இப்னு அபி ஹாத்திமிலே இடம்பெற்று இருக்கிறது. இன்னும் சில விளக்கங்கள் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.